வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canada பிரத்யேக கனேடிய தமிழ் செய்திகளுடன். இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் இப்போதே இணைந்து விடுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திக்குள் செல்லலாம் நேயர்களே. அதாவது கனேடிய மத்திய வங்கியானது வரிகளிலே எந்த வகையிலான மாற்றங்களை ஏற்படுத்த இருக்கின்றது என்கின்ற கேள்வி பலருக்கும் எழுந்திருக்கின்றது. இந்த நிலையில் பேங்க் ஆஃப் கனடாவினுடைய கவர்னர் தெரிவித்திருக்கின்ற கருத்தையும் அதனுடைய எதிர்வினை எப்படி வரப்போகிறது என்பதையும் தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது கவர்னர் டிக் மேக்லம் தெரிவிக்கின்ற கருத்து இப்படியாக இருக்கின்றது. பெரிய அளவிலே எந்த ஒரு வட்டி விகித மாற்றத்தையும் நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம் என்று சொல்லி அவர் கூறியிருக்கின்றார். குறிப்பாக வங்கியினுடைய ஸ்திரத்தன்மையில் தளம்பல்கள் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக கனடிய மத்திய வங்கியானது இந்த முடிவை எடுத்திருக்கின்றது என்று நம்பப்படுகின்றது. இதேவேளை அவர் இந்த ட்ரேட் போர் தொடர்பிலே தெரிவிக்கையிலே இது கனடாவினுடைய எக்கனாமியை கடுமையாக தாக்கும் என்று சொல்லி கூறியிருக்கின்றார். மேலதிகமாக கோவிட் பேண்டமிக்கை பொறுத்தவரையிலே அதிலே எக்கனாமி வீழ்ந்திருந்தாலும் கூட பேண்டமிக் முடிகின்ற போது வீழ்ந்த வேகத்திலே மீண்டும் எழுந்திருந்தது. ஆனால் அதே போன்ற ஒரு எழுச்சி இங்கே உடனடியாக பார்க்கப்பட முடியாத ஒன்று என்று சொல்லி அவர் கூறியிருந்தார். உண்மையிலேயே கோவிடை பொறுத்தவரையிலே அனைத்து நாடுகளும் ஒரே சமமாக விழுந்து சமமாக எழும்புகின்ற போது அங்கே பொருளாதார தளம்பல் நிலை ஏற்படாது. வளர்ச்சி விகிதங்கள் ஒரே சீராக அனைத்து நாடுகளுக்கும் யூனிஃபார்மாக இருக்கும். ஆனால் இங்கே அப்படியாக இருக்காது என்பது வெளிப்படையான ஒரு உண்மை. அதைத்தான் இவரும் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். ஆகவே டாக்ஸ்களிலே பெரிய மாற்றங்கள் ஏற்படாது. மேலும் வங்கியினுடைய கடன் மற்றும் நிலையான வைப்பு வட்டி விகிதங்களில் எந்த மாற்றங்களும் பெரிய அளவிலே ஏற்படாது என்பதை அவர் தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்ற சூழ்நிலையிலே மேலதிகமாக கூறியிருக்கின்ற ஒரு விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், பெடரல் கவர்மெண்ட் சில மாற்றங்களை செய்து உள்ளூரிலே மாகாணங்களுக்கு இடையிலே இருக்கின்ற வர்த்தக தடைகளை உடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை வைத்திருந்தார். முழுக்க முழுக்க இந்த அமெரிக்க வரி விதிப்பினால் ஏற்பட போகின்ற நேரடியான அழுத்தங்களுக்கு வங்கி துறை சார்பாக எந்த வகையிலான நிவாரணம் வழங்கப்படும் என்பதை உறுதிபட கூற அவர் மறுத்திருப்பது பலருக்கும் பெரும் ஏமாற்றமாக மாறியிருக்கின்றது. இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணையாத நேயர்கள் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் லிங்க் இருக்கின்றது, மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள். அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவிலே சந்திக்கலாம். நன்றி.